ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பகுதியில மூன்றாவதா ஒரு முக்கியமான நாட்டு மருந்தை பத்தி பார்க்க போறோம். இது ஒரு மிகப்பெரிய மூலிகை தாவரம் அப்படின்னு சொல்லலாம். இது ஆன்மீகத்துல மிகவும் சிவபெருமானுக்கு பிடித்த ஒரு மலராகவும் எல்லாருக்கும் பார்க்கப்படுது. உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஐந்து விரல்களைப் போல இதழ்களை கொண்ட வெண்மை நிறமான தும்பை பூ, அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த தும்பை பூ தன்னுடைய அழகான வெண்மை நிறத்தால நிறைய பட்டாம்பூச்சிகளையும் தேனீக்களையும் தம் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு சக்தியை வச்சிருக்கு. நீங்க கூட சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராமத்துல இருக்கவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அங்க இருக்கிற அந்த தும்பை பூவை பறிச்சு நம்ம வாயில வச்சு அந்த தேன்லாம் உறிஞ்சி பார்த்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்ல அனுபவம் கூட. இந்த தும்பை பூவை வந்து அந்த காலத்துல போர் புரியறதுக்கு அரசர்கள் எல்லாமே தன்னோட தலையில வந்து சூடிட்டு போறாங்க. ஏன்னா தும்பை பூ சூடிட்டு போனா நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்பவுமே இருக்கு. இன்னொன்னு, இந்த தும்பை பூ பக்கத்துல இருந்தா நோய்கள் எல்லாம் தூர போகும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குங்க. இந்த தும்பை பூ வந்து எப்படி சிவனுக்கு மிகவும் உகந்ததா மாறுச்சு அப்படின்னா, தும்பை அப்படிங்கிற ஒரு சிவபக்தை வந்து சிவன் மேல மிகுந்த பக்தி கொண்டு தவம் ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த தும்பையினுடைய தவத்தை பார்த்து சிவபெருமான் நேர்ல இந்த காட்சி கொடுத்த உடனே அந்த சந்தோஷத்துல தாங்க முடியாம என்ன வரம் கேட்கறதுன்னு தெரியாம, ஐயனே நான் வந்து உங்களுடைய திருமுடியை அலங்கரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால சிவபெருமான் வந்து நீ மறுபிறவில வந்து தும்பை செடியா பிறந்து என்னுடைய திருமுடியை அலங்கரிப்பாயாக அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதனால சிவபெருமானுக்கு உகந்த இந்த தும்பை பூவை வந்து நீங்க பறிச்சுட்டு போயிட்டு சிவன் கோயில்ல கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தும்பையில வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன் பாருங்க. இந்த தும்பை பூ கஷாயம் வச்சும் குடிக்கலாம். தும்பை பூ வந்து கண்ணுக்கு ரொம்ப உகந்தது. உங்களுக்கு நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்தை வந்து தும்பை பூவோட தான் ஒப்பிட்டு சொல்லுவாங்க எப்பவுமே. இப்ப தும்பை பூ மாதிரி நல்ல வேட்டியும் சட்டையும் போட்டிருக்க, நல்ல கலர் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? இந்த இந்த தும்பை செடியில வந்து பெருந்தும்பை, சிறுதும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, காசி தும்பை, கவில் தும்பை அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குங்க. எப்படி இருந்தாலும் தும்பையினுடைய அந்த பூவையும் அந்த இதழ்கள் அந்த இலையிலையும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த தும்பை வந்து சில பேருக்கு அந்த நீர் கோழைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த வாயிலிருந்து நீர் கோழை மாதிரி வர்றது, அதை சரி பண்ணும், சளியை சரி பண்ணும், ஒற்றை தலைவலி அப்புறம் இரட்டை தலைவலி, பொதுவா தலைவலியை சரி பண்றதுக்கான ஒரு அருமருந்து வந்து இந்த தும்பை தான். அது போக தும்பையிலுடைய அந்த தும்பை பூவினுடைய சாறை எடுத்து நம்ம ரெண்டு கண்ணிலையும் ஒவ்வொரு சொட்டு விட்டா கண் நோய் எல்லாம் சரியாகும், கண் புரையெல்லாம் சரியாகும். அந்த மாதிரியான ஒரு வைத்திய குணம் இதுல இருக்கு. இந்த தும்பையினுடைய இலைகளை வந்து அப்பப்போ உணவுல சேர்த்துட்டே வந்தா சளி, இருமல், காய்ச்சல் அப்படிங்கிற தொந்தரவு வந்து அடிக்கடி வராதுங்க. அது போக இந்த தும்பை இலையையும் அதனுடைய பூவையும் வந்து எடுத்து நல்ல நிழல்ல காய வச்சு எடுத்து அதை வந்து நீங்க தேன்ல குழச்சி சாப்பிட்டுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி மூச்சு வாங்கும் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த இரைப்பு வந்து அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட அந்த டிசீஸ் வந்து இதை சரி பண்ணக்கூடிய சக்தி இதுல இருக்கு.
நிறைய பேருக்கு தீராத தலைவலி இருக்கு இல்லையா, அந்த தலைவலிக்கு வந்து தும்பைப்பூ சாற்றை வந்து மூக்குல ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டா அந்த தலைவலி சரியா போகுங்க. இந்த தும்பைப்பூ சாறு ஒரு அஞ்சு டிராப் எடுத்து பேரிச்சம்பழத்தோட மிக்ஸ் பண்ணி நீங்க சாப்பிட்டு வரும்போது இந்த நுரையீரல் பாதையில வந்து சில பேருக்கு சளி கோல மாதிரி அடைச்சிட்டு இருக்கும் இல்லையா, அது எல்லாம் நல்லா சரியாயிடும். நான் உடம்பு நல்ல ஃப்ரெஷ்னஸா ஒரு புத்துணர்ச்சி இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். வறண்ட நிலப்பகுதியில வளரக்கூடிய இந்த தும்பைக்கு வந்து எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு பாத்தீங்களா, இன்னும் நிறைய இருக்கு. தும்பப்பூ இலைய வந்து அரைச்சி இந்த தேள் கடிச்சது பூரான் கடிச்சதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த விஷக்கடி கடிச்ச இடத்துல வந்து நீங்க அந்த தும்பப்பூ இலைய அரைச்சி தேய்ச்சிங்கன்னா அந்த விஷக்கடியே போயிடுங்க. இந்த தும்பப்பூவையும் பெருங்காயத்தையும் அரைச்சி கடுகெண்ணெயில நல்லா காய்ச்சி வடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் காதுல ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டீங்கன்னா காதுல சீல் வடிகிற பிரச்சனை இருக்கு தெரியுமா நிறைய பேருக்கு, அந்த பிரச்சனை சரியாகுங்க. இந்த தும்பப்பூவை வந்து வெள்ளாட்டு பால்ல கலந்து காய்ச்சி எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தொடர்ந்து காலையில வெறும் வயிற்றுல ஒரு நாற்பது நாள் குடிச்சிட்டே வந்தாங்கன்னா பெண்களுக்குள்ள அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே ஃபுல்லா சரியாயிடும். பொதுவாக பூச்சிக்கடி குணமாறதுக்கு இந்த தும்பப்பூவினுடைய இலையை வந்து நம்ம அந்த இடத்துல அரைச்சி தேய்ச்சா சரியா போயிடும். அதே மாதிரி தோல் வியாதிக்கும் இது பெரிய அருமருந்தா இருக்குங்க. தேமல் இருக்கிறவங்க இந்த தும்பப்பூவினுடைய இலையை வந்து அரைச்சி அந்த இடத்துல தினந்தோறும் தேய்ச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த தேமல் சரியாயிடும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருந்த இந்த தும்பப்பூவை நீங்க எங்க பார்த்தாலும் அசால்ட்டா விடாதீங்க. கிராமத்துல எப்ப எல்லா இடத்துலயுமே இது தாராளமா விளையுது. ஆனா அங்க யாரும் அதை கண்டுக்க மாட்றாங்க. இங்க சிட்டில இருக்கிற எல்லாரும் அதை வந்து வீட்டுல மாடி தோட்டத்துல வச்சு வளர்க்குற அளவுக்கு இப்ப விழிப்புணர்வு வந்திருக்கு. கோயிலுக்கு சிவனுக்கு மட்டும் உகந்தது நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால எல்லாரும் உங்க வீட்டுல இந்த தும்பப்பூ செடியை நீங்க வளர்த்து இது மூலம் நிறைய பயன் பெறணும்ட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆரோக்கியமே ஆனந்தம் பகுதியில வந்து சித்திரத்தை கஷாயம் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து அன்னாசி பூவை பத்தி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.